புதிய கட்சி தொடங்குகிறார் அண்ணாமலை, புதிய கட்சி தொடங்குகிறார் ஓபிஎஸ். அடுத்து வேற யார் தொடங்க போறா?
ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி சேர்த்த மாட்டாரு. பாஜக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் பையனுக்கு சீட்டு உண்டு. அதே போல இப்ப அண்ணாமலை பையன் என்னன்னா,
அண்ணாமலை வந்து அங்கு டோஸ் விட்டதாகவும் சொல்றாங்க.
ஆஹ் அதான் உண்மை. அண்ணாமலை இப்ப பாஜக நடத்துகிற எந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிறது, பாஜகவிலிருந்து வெளியேற மூடுக்கு வந்துட்டார், தனி கட்சி நடத்துற மூடுக்கு வந்துட்டார். பாஜக என்ன சொல்றான், ரெய்டு அடிப்போங்கிறார், ரஜினிகிட்ட போய் காம்ப்ரமைஸ் பண்ண சொல்றாரு, கர்நாடகா மடத்துல போய் கொஞ்சம் டெல்லிக்கு பேசுங்கிறார். டெல்லி இவருக்கு பதவி கொடுப்பதற்கு தயாரா இல்லை, இவரை அரவணைத்து அர அரவணைத்துக் கொள்வதற்கு தயாரில்லை. அவ்வளவு கோபமா இருக்கு. அமித்ஷா இன்னும் கோபமா இருக்காரு.
இப்ப டம்மி பீஸ் அண்ணாமலைங்கிறீங்களா?
வேற என்ன பீஸ்? பதவியை பறிச்ச பிறகு மத்திய மந்திரி ஆகிறாரு.
ஆனா டம்மி பீஸுங்கிறீங்க, பயப்படுறாங்களே, எல்லாரும் பயப்படுறாங்களே அண்ணாமலையை பார்த்து.
அதாவது அவருடைய பணம் இருக்கு, பல ஆயிரம் கோடி பணம் இருக்கு.
ஆந்திரால வந்து சீமான் அவர்கள் அடுத்து பேசியிருக்கிறாரு, மான் ஊறுகாய் சாப்பிட்டேன் அங்க போன பொழுது தலைவர் அவர்கள் கொடுத்தது.
தமிழ்நாட்டுல பணம் தான் அரசியல். சீமானை தேசிய தலைவன் பார்க்கவே இல்லை. இது போன்ற தினம் தினம் குடித்துக் கொண்டிருந்த ஒரு நபரை தேசிய தலைவர் பார்க்கவே மாட்டார். மின்னல் முருகன் தான் சாட்சி. அவ்வளவும் பொய்யுங்க, அவ்வளவும் பொய். பிரபாகரன் படத்தை இவர் படத்தை மார்பிளிங் பண்ணியே நான் என்னவே ஏமாத்தி விட்டான் தான் கொளத்தூர் மணியனை ஏமாந்துட்டார். இந்த நபரை ஏற்றியே விட்டுருக்கூடாது. இந்த நபரை விபூதி அடிச்சிட்டார்.
சீ சீமான் விபூதி அடிச்சிட்டார்.
பிரபாகரனுக்கு விபூதி, கொளத்தூர் மணியனுக்கு. பதினைந்து ஆண்டு காலம் ஈழத்துக்கு நீ செஞ்ச ஒரு சிறு வேலையை சொல்லு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
Bison Toilet Cleaner இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
புதிய கட்சி தொடங்குகிறார் அண்ணாமலை, புதிய கட்சி தொடங்குகிறார் ஓபிஎஸ். அடுத்து வேற யார் தொடங்க போறா? எல்லாரும் டெல்லி சென்று வர்றாங்க. அடுத்து வந்து இணைவாங்களா இல்லை மாறுவாங்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் டெல்லி சென்று வந்திருக்கிறாரு. இங்கே அதிமுக ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி உறுதியாக சொல்லிட்டாரு. அப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் வருவாரா இல்லை தவெக பக்கம் தாண்டிடுவாரா? என்ன நிலைப்பாடு? டெல்லியில என்ன நடக்குது? ஓபிஎஸ் டெல்லி சென்றதன் அர்த்தம் என்ன? புதிய கட்சி தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ நீ ஒரு விஷயத்தை பார்க்கணும். ஓபிஎஸ் போகும்போது கூட குருமூர்த்தியும் போயிருக்கார்.
ம்
குருமூர்த்திட்டு தான் போய் ஓபிஎஸ் உன்னை நம்பி ராத்திரியோட ராத்திரியா நான் அம்மா சமாதிக்கு போக சொன்னதே நீங்க தான்.
தர்ம யுத்தம்லாம்
ஆளுநர் மாளிகைக்கு போன அமைச்சர் பட்டியல் என் பேர் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சி ராத்திரி ஒன்பது மணிக்கு என்னை எழுப்பி கொண்டு போய்
தர்ம யுத்தம் பண்ண வச்சேன்.
தர்ம யுத்தம் நடத்தின பாஜக சொன்னபடி கேட்டேன். இப்போ எடப்பாடியை கழட்டி விட்டாரு, நீங்களும் கழட்டி விட்டீங்க. எனக்கு பாசிங் கன்சிஸ் அபிநேஷிலிருந்து பலாயிரம் கோடி வரணும், அதுவும் வரமாட்டேங்குது. இப்போ நான் நடுத்தரு நாராயணா நிற்கிறேன், எனக்கு என்ன வழி சொல்லுங்கன்னு போய் யாரை கேட்கிறாரு? குருமூர்த்தி போய் கேட்கிறாரு. குருமூர்த்தி வாய் அவன் டெல்லி போ, வா போலாம். டெல்லியில் கூட்டி கூட்டிட்டு போய் அமித்ஷாட சொல்ல சொல்ல அமைதியாக இரு, நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கோம், எடப்பாடி உன்னை சேர்த்த வேண்டாம்னு அடமலா முடிக்கிறார். ஆ அடம் பிடிக்கிறார். அதனால கொஞ்சம் அமைதியாயிரு. இதைத்தான் செங்கோட்டையனுக்கு சொன்னேன். யார் சொன்னது? அமித்ஷா சொல்றாரு. செங்கோட்டையனுக்கு இதுதான் சொன்ன, அமைதியா இருயா, உனக்கெல்லாம் நாங்கள் ஒரு வாழ்க்கை தரணும். பின்னாடி துரோகிகளுக்கு ஒரு எதிர்ப்பு பெரிய பலன் உண்டு. இதை கேட்காம அங்கே போயிட்டாரு. நீ அமைதியா இரு, கட்சி ஆரம்பிக்கிறியா, நீ ச நயா பைசா செலவு பண்ண மாட்டேன் சும்மா. அதனால உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, கடைசி எதிர்காலம் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அவ்வளவுதான்.
அது என்ன எதிர்காலம்னா என்ன எதிர்காலமா?
பாஜக அதிகாரத்துக்கு வருகிற பொழுது ஓபிஎஸ் கும்பலோட போய் பாஜக சேர்ந்துருவார்.
ம். இப்ப இந்த தேர்தல் என்ன பண்றது ஐயா? இப்ப என்னதான் இருந்தாலும் இப்ப எம்பி தேர்தல்லே வந்து ஆஹ் பலாப்பழ சின்னத்துல நின்னாரு, ஜெயிக்க முடியல. அப்ப இந்த தேர்தலில் என்ன பண்ணுவாரு? ஏன்னா சட்டமன்ற தேர்தல் மாநிலத்துல நம்ம ஊர்ல அந்த உரிமையை வச்சுக்கிறது, அந்த அதிகாரத்தை வச்சுக்கிறதுங்கிறது தான் அவங்களுடைய அரசியல்வாதியோட பலம். இத்தனை ஆண்டுகாலமா அரசியல்ல இருந்தவர் அப்ப அரசியலை விட்டு விலக சொல்றதா இல்ல ஓய்வு பெறு என்ன என்ன பண்ணுவார் அப்ப இந்த தேர்தல்ல?
இல்ல அவ நீங்க ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி சேர்த்த மாட்டாரு. பாஜக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் பையனுக்கு சீட்டு உண்டு.
ம்.
ஓபிஎஸ் சட்டமன்றத்துக்குள்ள வரக்கூடாது. ஓபிஎஸ் பையனுக்கு ரவீந்திரநாத்துக்கு சீட்டு உண்டு.
ரவீந்திரநாத்துக்கு உண்டு.
இந்த கேரண்டி அமித்ஷா கொடுத்து அனுப்பிச்சிருப்பார். அமித்ஷாவை அவர் எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது. தனி கட்சியும் கோடிகளில் செலவு பண்ண முடியாது. அப்போ
முடியாதா பண்ண மாட்டாரா?
பண்ண மாட்டார். கிணறே தராத ஆளு, ஊர் மக்களுக்கு கிணறே தராத ஆளு ஓபிஎஸ். அப்போ அமித்ஷாவை பார்ப்பதே ஒரு பூஸ்ட் தான். அமித்ஷாவை பார்த்து வந்தேங்க, அமித்ஷா மோடியை பார்த்துட்டு வந்தேன், இதே நிலைமை தான் அவரு. அதே போல இப்போ அண்ணாமலை பயன் என்னன்னா,
அண்ணாமலை வந்து அங்கு டோஸ் விட்டதாகவும் சொல்றாங்க.
அதான் உண்மை டோஸ்.
டோஸ் தானா? எதுக்காக?
இப்போ கேடி ராகவன் கும்பகோணத்தில் நிர்வாகிகள் கூட்டம்னு கூட்டினார். ஒரு ஏழு எட்டாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் வந்தான்னு சொல்கிறாங்க. கோர் கமிட்டி கூட்டம் நடந்தது. பி எல் சந்தோஷ் வந்தார், ஜடேதார் வந்தார், எல்லா தாரும் வந்தாங்க. அண்ணாமலை போகலை, அண்ணாமலை போகலை. நீங்கள் ஈசிஆர்ல நடந்த பாஜக கூட்டத்துக்கும் அண்ணாமலை போகலை. என்னன்னு கேட்டால் உடம்பு சரியில்லைன்னாரு. பி எல் சந்தோஷ் வீட்டுக்கே வந்தார். வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு கிளம்பி வாயா. பி எல் சந்தோஷ் வந்து அண்ணாமலை கூட்டிகிட்டு போனார். அண்ணாமலை இப்போ பாஜக நடத்துகிற எந்த கூட்டத்திலையும் கலந்துக்கிறது இல்லை. பாஜகவிலிருந்து வெளியேற மூடுக்கு வந்துட்டார். தனி கட்சி நடத்துகிற மூடுக்கு வந்துட்டார். பாஜக என்ன சொல்றான், ரெய்டு அடிப்போங்கிறாங்க. ரஜினிகிட்ட போய் காம்ப்ரமைஸ் பண்ண சொல்றாரு. கர்நாடகா மடத்துல போய் கொஞ்சம் டெல்லிக்கு பேசுங்கிறார்.
டெல்லி இவருக்கு பதவி கொடுப்பதற்கு தயாரா இல்லை. இவரை அரவணைத்து அர அரவணைத்துக் கொள்வதற்கு தயாரில்லை. அவ்வளோ கோபமா இருக்கு. அமித்ஷா இன்னும் கோபமா இருக்கார்.
இப்போ ஸ்டில் பாஜக கூட்டணியை உடைக்கிற வேலையில தான் அண்ணாமலை ஈடுபட்டு இருக்காரு அப்படின்னு புகார் வந்து நயினாரே அனுப்புனதா சொல்றாங்களே.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
இப்ப நயினார் பயங்கர கோவத்துல தான் இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்ப அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை ஏதாவது ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. அதிகாரம் இல்லாம பாஜகவும் எந்த பதவியும் கொடுக்கல. ஏதாவது கட்சி ஆரம்பிச்சு ஒரு அரசியல் தலைவராகலான்னு விரும்புறாரு, அதையும் தடுக்குது. ஆனால் இந்த கூட்டணி குழப்பத்துக்கு அத்தனை மூளையும் அண்ணாமலை தான். செங்கோட்டை போனதுக்கு ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி,
குட்டை குட்டையை குழப்பினதான்
குட்டையை குழப்பது அண்ணாமலை தான். ஏன் எடப்பாடி சுண்டுகிற நேரத்தை தன்னுடைய பதவியை காலி பண்ணிட்டார். தன்னுடைய பதவி இவ்வளவு சீக்கிரம் போகும்னா அண்ணாமலை எதிர்பார்க்கவே இல்லை. நினைச்ச நேரத்தில் மோடியோடு பேசுவார், அண்ணா அமித்ஷாவோடு பேசுவார், நட்டாவோடு.
இப்பவும் தானே பேசுறாரு ஐயா, கூ இப்பவும் தான் பேசுறாரு, கூப்பிட்டு அனுப்புறாங்களேயா.
ஆ இல்லை, இப்போ இப்போ பே மாநில தலைவராக இருந்து பேசுவதற்கும் டம்மி பீஸாக இருந்து பேசுவதற்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இப்ப டம்மி பீஸ் அண்ணாமலைங்கிறீங்களா?
வேற என்ன பீஸு? ப பதவி பதவியை பறிச்ச பிறகு மத்திய மந்திரி ஆகிறாரு.
ஆனா டம்மி பீஸுங்கிறீங்க, பயப்படுறாங்களே, எல்லாரும் பயப்படுறாங்களே அண்ணாமலையை பார்த்து. நயினார் பயப்படுறாரு, ஒரு பாஜக மாநில தலைவர் பயப்படுறாரு, பாஜக காரங்க பயப்படுறாங்க, அமித்ஷாவே கேர்ஃபுல்லா இருந்துக்கன்னு சொல்ற இடத்துல அளவுக்கு இருக்காருன்னா இப்ப எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க, அதாவது அவருடைய பணம் இருக்கு, பல ஆயிரம் கோடி பணம் இருக்கு.
ஆந்திரால வந்து
தமிழ்நாட்டில் பணம் தான் அரசியல். தமிழ்நாட்டில் பணம் தான் அரசியல். இந்த பணத்தை நாங்க எடுத்துருவோம்னு மிரட்டுறாரு அண்ணாமலை, அமித்ஷா. ஐயாயிரம் கோடி பணத்தை தெருவுக்கு வந்துருவேன்னு மிரட்டுறாரு. பேசாம போய் இரு, எந்த அரசியலும் பண்ணாத, பாஜகவிலே இரு, எந்த அரசியலும் பண்ணாத. இதுதான் பாஜக அமித்ஷா கூப்பிட்டு மிரட்டி விரட்டி அனுப்பிச்சிருக்காரு. அது சும்மா இருப்பாரா? கண்டிப்பா இருக்க மாட்டார்.
வந்து ஏதாவது குட்டையை குழப்பிடுவாருங்க.
குட்டையை குழப்பி கொண்டு இருப்பதா அண்ணாமலையுடைய வேலை. அப்ப அதிமுக கூட்டணி உருவாகிற பொழுது அவர்களே பாஜகவை கட்சி நீக்கணும்னு நினைக்கிறார். யார? அண்ணாமலை நீக்கிறா. சந்தோஷமா கொங்கு பெட்டுல கட்சி ஆரம்பிச்சிருவார்.
கட்சி ஆரம்பிச்சு யார் கூட போய் சேருவாரு?
யாரோடும் போய் சேர வேண்டியதில்லை.
தனித்து
பண காந்தியோடு மட்டும் கூட்டணி.
காந்தியோடு நின்றாலும் அது யாருக்கு பயன்பட போகுதுன்ற
அவருக்கு அந்த பணத்தை பாதுகாக்கிறதுக்கு அரசியல் வேணும், அவ்வளவுதான் அவ்வளவு.
அவ்வளவுதான்.
அதை தாண்டி முதலமைச்சர் விஜய் விஜய் சேர்த்தவே மாட்டார்.
இப்ப விஜய் விஜயோட சென்று அண்ணாமலையா
ஆமா, இவர் என்ன வாக்கு இருக்கு இவர்கிட்ட? குறைந்த அஞ்சு சதவீத வாக்கை காமிச்சா தான் விஜய் சேர்த்துவார்.
வாக்கு இல்லாட்டி நாக்கு நாக்கு இருக்கு இல்லையா, பயங்கரமா பேசுவார்.
இல்ல நாக அங்க பல நாக்கு வச்சிருக்காரு. யாரு? ஆதவ அர்ஜுனாவும் விஜயும் நிர்மல்குமாரும் புஷியும் பல நாக்கு பல சாக்கு எல்லாம் வச்சிருக்காங்க. அதனால அண்ணாமலை மெயின்டைன் பண்ணுறதுங்க ரொம்ப கஷ்டம். ஆனா அமித்ஷாவே மெயின்டைன் பண்ண முடியல, மோடியே மெயின்டைன், மோடிக்கே விபூதி.
அண்ணா அமித்ஷாவுக்கு விபூதி. இப்ப இவரை விஜய் வச்சிருக்க முடியுமா? விஜய் அப்பாவுக்கு விபூதி அடிச்சிருவார். அதனால இவரை பார்த்து பயப்படுகிறார்கள். அதனால இவர் தனி கட்சி தான் தவிர்க்க முடியாது,
ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு. அவர் செலவு பண்ண மாட்டார்,
ஆனா ஓபிஎஸ் ஒருவேளை த தனி கட்சி திமுகவோட இணைய போறாரு அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாங்களே. ஏன்னா அவர் இடையில வந்து
இல்ல போக மாட்டார், போக மாட்டார். அவரு சசிகலா இன்னும் அதிமுக கொடியை காரில் கட்டிட்டு தெரியுது. அதே போலதான் ஓபிஎஸ் திமுக போயிட்டாருன்னா அதிமுக தொண்டை உள்ளூர்லயே விரட்டிடுவான்.
அரசியல் வாழ்க்கையை வந்து முடிவுங்கிறத விட ரொம்ப அசிங்கமான ஒரு, ஏன்னா இப்ப இத்தனை நாள் எம்ஜிஆர் இரட்டை அப்படின்றது டக்குன்னு திமுக மாறினா அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ஆஹ் ஆமா, அது வாய்ப்பே இல்லை, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
இன்னொரு புறம் சீமான் அவர்கள் அடுத்து பேசியிருக்கிறாரு, மான் ஊறுகாய் சாப்பிட்டேன் அங்கே போன பொழுது தலைவர் அவர்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இத்தனை ஆண்டுகளாக சொல்லலை. இப்போ நீங்களும் அடி போயிருக்கிறீங்க, அங்கு மான் ஊறுகாய் வந்து அந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரசி ரொம்ப ஃபேமஸாக எப்படிங்க ஐயா? ஏன்னா போர்க்க போர் நடந்துகிட்டு இருக்க சூழல், மக்கள் எவ்வாறு இருந்தாங்க, பிரபாகரன் அவர்கள் எந்த அளவு சூழலில் போராடிட்டு இருந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சீமான் சென்ற பொழுது மட்டும் அவருக்கு பல விருந்துகள் உபசரிப்புகள்லாம் கொடுத்ததா சொல்லப்படுது. இப்போதான் அதை பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க? வீடியோ பார்த்தீங்களா பேசினதை?
சீமானை தேசிய தலைவன் பார்க்கவே இல்லை. இவர் இந்த இது போன்ற தினம் தினம் குடித்து கொண்டிருந்த ஒரு நபரை தேசிய தலைவர் பார்க்கவே மாட்டார். மின்னல் முருகன் தான் சாட்சி. மின்னல் முருகன் அறையில் அவர் இருந்தார். இருந்த பதினைந்து நாட்களும் முழு போதை போன பிரபார போதையோட தான் போய் பார்க்கணும். வாய்ப்பு இருந்திருக்குமா? கற்பனை பண்ணி பாருங்க, வாய்ப்பே இல்லை. மின்னல் முருகனுடைய அறையில மின்னல் முருகனும் அந்த எல்லாரும் படம் எடுத்த முள் மின்னல் முருகனும் சீமானும் மூக்கு முட்டை தினம் தினம் குடித்துக் கொண்டிருந்தார்கள். புலியிலே வாய் குடி சாராயம் கொடுத்திருக்கான். அதான் பெரிய வேதனை. அந்த படம் எடுக்கணும்னா நான் சாராயம் குடிக்கணும், பிணவாடையா இருக்கு. யார் சொல்றது? மின்னல் முருகன் சொன்னது. எனக்கு நெருங்கிய நண்பன். அப்போ எங்களுக்கு மது இல்லாம என்னால் ஒரு நாள் இருக்க முடியாது. சினிமாக்காரன் பூரா சாராயத்தில் தான் குளிப்பான். அப்போ இந்த சீமானும் சாராயத்தில் குளித்து கொண்டிருந்த பொழுது எப்படி பிரகாரம் மான் ஊறுகாய் கொடுத்துருப்பார். ஊறுகாய் வேணா சரக்கு அடிச்சுட்டே வேணா பட்டை ஊறுகாய் வாங்கி நக்கியிருப்பார்.
இல்லை, மான் ஊறுகாய்
அவ்வளவு இல்லைங்க, அவ்வளவும் பொய்யுங்க, அவ்வளவும் பொய். நீங்க பிரபாரம் படத்தை இவர் படத்தை மார்பிளிங் பண்ணியே நான் என்னவே ஏமாத்தி விட்டான் தான். இதே ஏன்னா குளத்தூர் மணியண்ணன் தான் இவர் அனுப்பிச்சார், அதனால நான் நம்பினேன். இவர் அங்க போன குளத்தூர் மணியண்ணனுக்கு யாரு என்னன்னு கணிக்க தெரியாது. அவருக்கு சூதுவாதே நல்ல தலைவன் மணியண்ணன், குளத்தூர் மணியண்ணன் நல்ல ஆளுமை மிக்க தலைவன். ரெண்டா எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை புலிகள் எதை கட்டளையிடுகிறார்களோ அதை அப்படியே கொண்டு கரையில் ஏற்றி விடுறாரு மணியண்ணன். அவ்வளவு பெரிய தியாகி, அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அணுகுண்டு வேணும்னா எங்க கிடைக்குமோ வாங்கி கொண்டு போட்டில் ஏற்றி விட்டுருப்பார். நியூ நியூட்ரான் எலக்ட்ரான் குண்டு வேணும்னா தேடி பிடிச்சி வாங்கி ஏற்றி விட்டுருப்பார்.
கடைசி வரைக்கும் அப்படி பண்ணவர். ஆனா யாரு நல்லவன் யார் கெட்டவனு கணிக்க தெரியாது. பெரியார் தொண்டர்கள் பூரா அப்படித்தான் இருப்பான். அண்ணா ராமகிருஷ்ணன் அதே தான், ஆரிச்சாமி அதே தான். ஏன்னா அவங்க அவர்கள் வந்து தவறான நபர்கள் அல்ல. அப்ப தவறான நபர்களை கணிக்க தெரியாது.
சீமான கணிக்க தெரியலங்கிறீங்க.
ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. குளத்தூர் மணியனை ஏமாந்துட்டார். இந்த நபரை ஏற்றியே விட்டுருக்கூடாது. இந்த நபரை விபூதி அடிச்சிட்டார்.
சீ சீமான் விபூதி அடிச்சிட்டாரு.
பிரபாகரனுக்கு விபூதி, குளத்தூர் மணியனுக்கு போய் பதினஞ்சு நாள் புல் சாராயத்தில் இருந்திருக்காங்க. நான் வேணா அந்த மின்னல் முருகன் அனுப்புறேன் பாருங்க. இப்படி போதை அடிக்கிற ஆசாமி அங்க தெரிஞ்ச பிறகு அவர் தெரியாத எதுவும் நடக்காது. எப்ப அவனை விரட்டி விடுங்கப்பா.
அந்த பதினஞ்சு நாள் அங்க ஈழத்துல இருந்தாரு.
புல் போதை, புல் போதை அதெல்லாம் ஆமா.
அப்புறம் அந்த ஆமையில போட்டு
இவர் எங்க போதையில் இருக்கிற பார்க்கவே மாட்டாங்க. கோவம் வந்துன்னா நெத்தியில வச்சிருவாங்க. டோப்புன்னு ஒரு சத்தம், அவ்வளவுதான். கடல்ல பாடி கிடக்கும்.
சரி, இப்போ நீங்க வேற அந்த ஈழம் சார்ந்து பேசும்போது அடிக்கடி போயிட்டு வந்த கதையெல்லாம் சொல்லுவீங்க.
ஆஹ்
அப்ப சொல்லும்போது இப்போ அவ்வளோ ஒரு ஆமை ஓட்டுல போட்டு ஓட்டு போனான்
இல்ல அதெல்லாம் அவ்வளவு பொய்யுங்க. நான் திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து பொய்யெல்லாம் சொல்ல சொல்லாதீங்க.
அவர் சொல்றாரு.
ஆ இல்ல நீங்க பொண்டாட்டியா வாழ்ந்த விஜயலட்சுமிக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆ எத்தனை முறை கருக்கலைப்பு, அவன் ஒரு மனுஷனாங்க. ஆ இந்த தமிழ்நாட்டில் தலைவன்னு வந்திருக்காங்கன்னா கருணாநிதி ஏற்றுக்கொண்டவர்கள், சீமானை ஏற்றுக்கொண்டவர்கள்லாம் இந்த தமிழனை நினைச்சா பாவமா பரிதாபமா இருக்கு. பதினைந்து ஆண்டு காலம் ஈழத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல இந்த சீமா. பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான், பல ஆயிரம் கோடி. ஈழத்துக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. பதினைந்து ஆண்டு காலம் ஈழத்துக்கு நீ செஞ்ச ஒரு சிறு வேலையை சொல்லு, ஒண்ணுமே இல்லை. விஜயலட்சுமி இப்ப ஆறு முறை கருக்கலைச்சாதான் மிச்சம். பல துணை நடிகைகள் கருக்கலைச்சதான் மிச்சம். அதனால இது போன்ற கலிசடைகள் எல்லாம் பேசி நேரத்தை வீண் பண்ண வேண்டாம்.
ஆக்சுவலி மானூருகா மாதிரி இன்னும் வேற ஏதாவது கதை இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷத்துல வேற எதுவும் சொல்லல.
அவ்வளவு பொய்யுங்க.
இல்ல இன்னும் அடுத்து வேற ஏதாவது இருக்குமா கதை?
வாயை திறந்தா எது எது வேணா வரும். சிங்க ஊறுகாய் வரும், புலி ஊறுகாய் வரும், சிறுத்தை ஊறுகாய் வரும், எல்லாம் அவ்வளவு வாயை திறந்தா பொய்யுங்க.
சிங்கம் ஊறுகாய், புளி. நம்ம ஊர்ல வந்து எலுமிச்சம் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய்.
அதான் அதாவது நீங்க இது போன்ற கலிசடைகள் எல்லாம் தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல் வந்துதாங்க இவன் அந்த அனாதையா போய் செத்து போயிட்டானுங்க ஐம்பதாயிரம் பேர்.
அதான் இப்போ தொடர்ந்து பேசும்பொழுது அது பயங்கர சர்ச்சையாச்சுங்க. அதனால தான் அந்த கேள்வியில கேட்டேன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, பாமக யாருக்கு தான் சொந்தமாக போகுது? தேர்தல் ஆணையம் முடிவுக்கு வந்துருச்சு. ஒன்ப விரக்தியுடைய உச்சத்தில் ராமதாஸ் ஐயா பேசுறாரு. நீங்க அதில் பயணிச்சிருக்கிறீங்க நீண்ட காலமாக. அன்புமணியின் இந்த போக்கை எப்படி பார்க்குறீங்க? அந்த அன்புமணி தவெகவில் கூட்டணி இணைய போகிறார் அப்படின்னு ஒரு பே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு.
இல்லைங்க, அதெல்லாம் முட்டாள்கள் பரப்புற மூளை மூளை பிறண்டவர்கள்.
வதந்தி தான்,
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு.
அதுலதான் அன்புமணி.
அது அன்பு அதெல்லாம் பயணிக்கிறாரு.
அப்ப ராமதாஸ்
ராமதாச அமித்ஷா வர சொல்றாரு.
ராமதாஸ் போகாம ஜி கே மணியை போய் சந்திச்சார். அன்பு அமித்ஷா சந்திச்சார் தெரியுமா?
ம்.
பேசாம அன்புமணியோடு சேர்ந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, போய் ஐயார் போய் சொல்லுங்கன்னு ஜி கே மணிகிட்ட அமித்ஷா சொல்லி அனுப்பியிருக்கார்.
இது சொல்லி அனுப்புன மாதிரி தெரியலையே, மிரட்டி
ஆஹ் மிரட்டி அனுப்பிச்சிருக்காரு வச்சுங்க. நான் ஐயா, நான் அவர் அவர் எண்பத்தாறு வயது முதியவர், நான் அவரோடு பயணித்தேன், நான் மிரட்டாத சொல்ல முடியாது, அதனால நீங்க இளைஞன், அதனால நீங்க சொல்லலாம், அப்படியே வச்சு வைத்துக் கொள்ளுங்க. இதுதான் நடந்தது. தேர்தல் வருகிற பொழுது வே ஒன்றும் கூடுறது இல்லை.
ஒண்ணு கூடிடுவாங்களா?
அப்பா அப்பாவுக்கு மூணு சீட்டு, அருளுக்கு ஒரு சீட்டு, ஜி கே மணிக்கு ஒரு சீட்டு, சுசீலா அம்மா கோட்டாவுக்கு ஒரு சீட்டு.
அவங்க நிற்கிறாங்களா?
ஆமா, அவங்க நிக்கல, அவங்க ஆளை நிறுத்துவாங்க, ஆதரவாளர் மூணு சீட்டு, மீதி சீட்டு.
இப்போ அவங்க ஆதரவாளர், இப்போ ஐயாவுக்கு ஆதரவாளர்களுக்கு மூணு சீட்டு, இப்போ அன்புமணி ஆதரவாளருக்கு மொத்த சீட்டு.
இதுதான் நடக்க போகுது.
இதுக்கப்புறம் கட்சி அன்புமணிக்கு மட்டும்தான்.
அன்பு எப்பவுமே அன்புமணி தான். நீங்க ஐயா சொல்றதே விரக்தி, என்னடா இப்படி எனக்கு தெருவில் விட்டுட்டியே, இதுதான் விஷயம்.
ஆமா, நான்
அமித்ஷா ஏன் தெருவில் விட்டுட்டார், எடப்பாடி ஏன் தெருவில் விட்டுட்டார், இதுதான் நடந்தது. அதனால அதை மேலும் மேலும் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
வளராம எல்லாம் தேர்தலில் ஒண்ணு கூடிடுவாங்க, எல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு வந்துருவாங்கிறீங்க.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அது அது தெரியும் இல்லை, அதெல்லாம் பழைய கட்சியும் நடத்த முடியல அவர்னால.
சரிங்க. இல்லை தேர்தல் ஆணையத்தை புது கட்சி தொடங்க போறார் ராமதாசன் கிளப்பி பழைய கட்சியே பறி போயிருச்சுங்க.
பாதி புது கட்சி எங்க நடத்த போறாரு?
வீதி வீதியா தெரு தெருவாக நடந்த இந்த கட்சியை உருவாக்க
அதெல்லாம் உண்மைதான், நூத்துக்கு நூறு உண்மைதான். ஆனால் சுசீலா மாட்ட அதிகாரம் போனதான் அன்புமணி பொறுத்துக்கல, வேற ஒண்ணும் இல்லை, அதே தான்.
கோபம் தாங்க. அப்பா செய்த செயலால் மகனுக்கு கோபம், மகன் செய்த செய்தால் அப்பாவுக்கு கோபம், ரெண்டு பேரும் பண்ற செயலால எந்த கூட்டணிக்கு வருவாங்கன்னு கட்சிகளுக்கு.
ஆ ஆமா, இல்ல இல்ல அதெல்லாம் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு.
சரிங்க, பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.